வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் கை கூடுவதற்கு பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். February 14 முன்னிட்டு நம்ம காதல் தொடர்பான வீடியோக்களை அதிகம் பதிவு செய்துட்டு வர்றோம். அதில் உங்களுடைய காதல் வெற்றி பெறுவதற்கு என்னென்ன பரிகார முறைகள் கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோக்கழி ஆண்ட குருமனிதன் தன் தாழ்வாழ்க, ஆகமே ஆகி நின்றாய் அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. வாங்க இந்த வீடியோவில் என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்பவே எளிமையான முறையில் தான் இருக்கும். அதற்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஒரு 10 பரிகார முறைகள் இருக்குது. ரொம்பவே எளிமையாகவே இருக்கும். இதில் எது உங்களுக்கு எளிமையாக தோணுதோ அதை நீங்கள் கடைப்பிடிச்சிக்கிட்டு வரலாம். நீங்கள் பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் 16 திங்கட்கிழமை சோமவார விரதம் அப்படிங்கிறத கடைப்பிடிச்சிட்டு வரணும். இதை நீங்கள் மிகுந்த நம்பிக்கையோடு பண்ணிட்டு வரணும். கண்டிப்பாக நீங்கள் விரும்பக்கூடிய அந்த காதலர் உங்களுக்கு மணவாளனாக அமைவார். சிவன் கோவிலில் சிவபெருமானுக்கு தேன் அபிஷேகம் செய்துட்டு வாங்க. இதை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்த சில நாட்கள்லேயே நீங்கள் விரும்பக்கூடிய அந்த ஆண்மகனை உங்களுக்கு கணவனாக அமைவார். பௌர்ணமி தினத்தன்று காதலர்கள் சந்தித்து வந்தால் அவர்களுடைய உறவு பலப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்கு. காதலர்களுக்குள்ள ஏதேனும் ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்க தொடர்ந்து மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி அன்று சந்தித்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உறவு பலப்படும். நீங்க விரும்பக்கூடிய நபரை வசியம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வைரம் பதித்த நகைகள் அல்லது மாணிக்க கற்கள் பதித்த ரத்தினங்கள் இதை அணிஞ்சிட்டு வரணும். இதை கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்க விரும்பிய நபர் உங்களுடைய வசம் ஆவார். ருத்ராட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வகைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு முக ருத்ராட்சம், இருமுக ருத்ராட்சம், ஐந்து முக ருத்ராட்சம் இப்படி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் கௌரி சங்கர ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ருத்ராட்சம் இருக்குது. இந்த ருத்ராட்சத்தை நீங்கள் அணிஞ்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய நபருடைய காதலை கண்டிப்பாக பெறலாம். உங்களுக்கு சிறந்த வாழ்க்கை துணை அமையணும் அப்படின்னா துர்க்கை அம்மனுக்கு சிவப்பு நிற ஆடை சாத்திட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். இதையே நீங்கள் விரும்பிய காதலர், சிறந்த காதலரை தேர்ந்தெடுப்பதற்கும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். துர்க்கை அம்மனுக்கு சிவப்பு நிற ஆடை சாத்துதல் அப்படிங்கிறது நீங்கள் விரும்பிய வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும்.
நீங்கள் விரும்பிய மனிதருடைய இதயத்தில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோவிலுக்கு புல்லாங்குழல் வாங்கி கொடுங்க. இசையால் வசமாக இதயம் எது கேட்டிருக்கோம் இல்லைங்களா? புல்லாங்குழல் இசைக்கு மயங்காதவங்க யாருனாச்சும் இருக்கிறாங்களா? அப்போ புல்லாங்குழல் வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய மனிதருடைய இதயத்தில் கண்டிப்பாக இடம் பிடிக்கலாம். அடுத்த ஒரு எளிய பரிகாரம், ஒரு வெத்தலையை எடுத்துக்கங்க. அந்த வெத்தலையில் நீங்கள் விரும்பக்கூடிய நபருடைய பேரை எழுதிக்கங்க. எழுதிட்டு அந்த வெத்தலையை தேன் இருக்கக்கூடிய ஜாடியில் நனைச்சி எடுத்துக்கங்க. இதை செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பக்கூடிய நபருடைய நெருக்கத்தை உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது, நீங்கள் விரும்பக்கூடிய உங்களுடைய காதலர் அல்லது காதலி பெயரை சொல்லி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தென்மேற்கு மூலை, அதாவது அதை குபேரன் மூலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தென்மேற்கு மூலையில் நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு வாங்க, அல்லது அகல்விளக்கு கூட ஏற்றிட்டு வரலாம். இது ரொம்ப எளிமையான பரிகாரம், நல்ல பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம். இதையும் நீங்கள் செய்து பாருங்கள். அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 மாதத்திற்கு மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவுடைய உருவப்படத்திற்கு முன்னாடி நின்றுக்கிட்டு ஓம் லக்ஷ்மி நாராயண நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 108 முறை சொல்லிட்டு வரணும். தொடர்ந்து செய்துட்டு வரணும். கண்டிப்பாக இது உங்களுடைய காதலரோடு உங்களுக்கு நல்ல நெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தினமும் இதை நீங்கள் செய்துட்டு வாங்க, நல்ல பலன் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லவ் அப்படின்னாலே அடுத்தது கிஃப்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அது யாருக்கு யாரு மேலே லவ் இருந்தாலும் அவங்களுக்கு கிஃப்ட் அப்படிங்கிறத கண்டிப்பாக எல்லாருமே கொடுப்பாங்க இல்லைங்களா? அது அப்பாவுக்காக இருந்தாலும் சரி, அம்மா மேலேயா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டு மேலேயா இருந்தாலும் சரி, யார் மேலே யாருக்கு லவ் இருந்தாலும் கொடுக்கக்கூடியது கிஃப்ட். அந்த கிஃப்டில் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு நிறம் தொடர்பான எந்த ஒரு பொருளையும் பரிசாக நீங்கள் கொடுத்துறாதீங்க. ஏன்னா கருப்பு நிறம் அப்படிங்கிறது அமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைப்பாங்க. அதனால் நீங்கள் பரிசு பொருள் கொடுக்கும்போது கண்டிப்பாக இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கருப்பு நிறம் தொடர்பான எந்த ஒரு பொருளையும் பரிசாக கொடுக்காதீங்க. அடுத்த ஒரு விஷயம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். கத்தி இது போல் கூர்மையான ஆயுதங்கள் இருக்கும் இல்லைங்களா, இது போல் எந்த ஒரு பொருளையும் நீங்கள் பரிசாக கொடுத்துறாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு என்ன ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதலில் ஒரு முறிவை ஏற்படுத்துவதற்கான வழிமுறைகளை இது தூண்டி விட்டுரும். அதனால் இது போல பொருட்களை நீங்கள் பரிசாக கொடுக்காதீங்க. உங்களுடைய காதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காதலர் தினத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி இந்த பரிகாரங்களில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய சந்தேகத்தை நீங்கள் தெரிவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள் யாருக்காவது நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி உதவுங்க. ஜோதிட உலகம் சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கிறீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோ பதிவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி.